இந்த தொழிற்சங்கமும் சரி, பாதுகாப்பு சங்கமும் சரி, ரெண்டுமே தனித்தனி சங்கங்கள். பதிவு பெற்ற அரசாங்கம் நடத்தக்கூடிய, அரசாங்கத்தில் பதிவு பண்ணி கடந்த 10 ஆண்டுகளாக இந்த சங்கம் செயல்பட்டு வருது. 10 வருஷத்தில் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இந்த அசோசியேஷன் போயிருச்சு. தமிழ்நாட்டில் நிறைய சங்கங்கள் இருக்குது, நிறைய கட்சிகள் இருக்குது. மக்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் மாறவே மாட்டேங்குது. அதே நிலைமையில அப்படியே தான் இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம போடக்கூடிய ஓட்டு தான். அந்த ஓட்டுல இருக்கக்கூடிய மாற்றம் தான் நம்முடைய வாழ்வாதாரத்தையும் மாற்றும், அடுத்த கட்ட முயற்சிக்கு மேல் போகிறதுக்கு வழியை காட்டும். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நமக்கான படிப்பு. நம்ம வீட்டில் ஒருத்தரை நல்லபடியாக ஏதாவது ஒரு டிகிரியாவது அட்லீஸ்ட் படிக்க வைக்கணும். அந்த படிப்பு தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். யாரோட தயவும் இல்லாமல் வாழ்றதுக்கு முதல்ல உதவி பண்ணக்கூடியது படிப்பு மட்டும்தான். அதற்கு முதல் உதவி எங்கே கிடைக்கும்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. எங்களுடைய சங்கத்தில் 10 வருஷமா யார் என்ன படிப்பு உதவி கேட்டாலும் உடனடியாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அம்மா அப்பா இல்லாமல் இருக்கிறவங்க, அப்பா அம்மா இருந்து கஷ்டப்படுறவங்க, நல்ல மார்க் வாங்கிட்டு அடுத்த கட்டம் டிகிரி படிக்க முடியாதவங்க, இல்லை அட்வொகேட்டுக்கு வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இந்த மாதிரி எந்த உதவி கேட்டாலும் தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் உதவிகளை மக்களுக்கு தேடி போய் உங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுத்துட்டு வரோம். நம்மளுடைய சங்கத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 3000 வழக்கறிஞர்களாவது இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும். ஆல் ஓவர் இந்தியா எடுத்தோம்னா அது மோர் தென் 5000 பேர், 5000 மெம்பர்ஸ் இருப்பாங்க. எல்லா வழக்கறிஞர்களோட வேலை என்னன்னா, மக்களுக்கு தேவையான சட்ட உதவி, வீட்டுக்கு ஒரு வழக்கறிஞரை உருவாக்குவது. இது எங்க சங்கத்துடைய முதல் கொள்கை. அடுத்த கொள்கை என்னன்னா, நாங்க எங்க ஓட்டு விற்பனைக்கு அல்ல அப்படின்றது என்னோட ரெண்டாவது கொள்கை. நம்மளுடைய ஓட்டை 250 ரூபாய்க்கு, 500 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு விற்கக்கூடாது. நம்ம அப்படி வித்துட்டோம் அப்படின்னா நம்ம காலம் ஃபுல்லாக அவங்களுக்கு அடிமையாகவே இருப்போம். இன்னைக்கு நம்ம எப்படி கஷ்டப்படுறோமோ அதே கஷ்டம் அடுத்த 5 வருஷம் இல்லை, இன்னும் 50 வருஷம்னாலும் அதே நிலைமையில தான் இருப்போம். உங்களுக்கு திறமை இருக்குது இல்லை, உங்களுடைய நாலேஜில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உங்களுடைய அறிவில் உங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் இருந்தால் சரியான தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். காசு வாங்கிட்டு என்னைக்கு ஓட்டு போடக்கூடாது. சங்கத்துடைய ரெண்டாவது முக்கியமான குறிக்கோள் அதுதான். வீட்டுக்கு ஒரு வழக்கறிஞரை ஏன் உருவாக்கணும்னு சொல்றோம்? எல்லாரும் டாக்டர் உருவாக்கணும், இன்ஜினியர் உருவாக்கணும், இல்லை டீச்சர் உருவாக்கணும்னு சொல்லுவாங்க. அட்வொகேட் ஏன் உருவாக்க சொல்றோம்னா, இவங்க எல்லாத்துக்கும் மேல இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான படிப்பு எதுன்னா வழக்கறிஞர் படிப்பு தான். போலீஸ்காரன் பிரச்சனைனா யார்கிட்ட போகணும்? யார்கிட்ட போவாங்க? வழக்கறிஞர் தான் வரணும். சிஎம்க்கு பிரச்சனைனா யார்கிட்ட வருவாங்க? சிஎம்ஏ வாக்காளிவாங்களா? இல்ல பிரைம் மினிஸ்டருக்கே பிரச்சனை, நம்ம நரேந்திர மோடிக்கே பிரச்சனைனா நரேந்திர மோடிக்கே அட்டார்னி ஜெனரல் வருவார், வழக்கறிஞர் தான் வருவார். ஸோ இருக்கிறதுலே உயரிய படிப்பான வழக்கறிஞர் படிப்பு தான். நீங்க ஒரு ஒருத்தருமே வழக்கறிஞர் சங்கத்துல இருக்கிறீங்கிறதே உங்களுக்கு அது பெருமை தான். எங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த மரியாதை உங்க ஒரு ஒருத்தருக்கும் எந்த இடத்துக்கு போனாலும் கொடுப்பாங்க. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க, இல்ல ஒரு பொதுமக்கள் இடத்துக்கு போறீங்க, பொது பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும். அது சங்கத்துடைய கட்டாயம். யாரும் அதை கொடுக்கல அப்படின்னா அதற்கு அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதிகமான பொய் கேஸ், பொய் புகார்கள், போலீஸ் என்ன பண்றாங்க, பெட்டி கேஸ் அதிகமா போடுவாங்க. 75 போடுறேன், 75 போடுறேன், நமக்கு தெரிஞ்சவங்க போனவங்க வந்தவங்க எல்லாம் சட்டைய கேஸ் போடுறேன்னு சொல்லுவாங்க. ரெண்டு 75 ஆச்சுன்னா அடுத்தது 110 போடுவாங்க. 110 ஆச்சுன்னா குண்டாஸ் போடுவாங்க. ஸோ இது எல்லாம் போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்க. மாசம் மாசம் சேல்ஸ்மேனுக்கு ஒரு டார்கெட் கொடுப்பாங்கல்ல, 10 சோப்பு வித்துட்டு வா, 100 சோப்பு வித்துட்டு வான்ற மாதிரி போலீஸ்காரங்களுக்கு கமிஷனரும் எஸ்பியும் ஒரு டார்கெட் வைப்பாங்க. இத்தனை டிடி கேஸ் போடு. டிடி கேஸ்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ், குடிச்சிட்டு வர்றவங்கள பார்த்து கேஸ் போடுவாங்க. டாஸ்மாக் அவங்க தான் ஓப்பன் பண்றாங்க, குடிச்சிட்டு வந்தா 10,000 ரூபாய் ஃபைனும் அவங்க தான் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கும் சில டார்கெட் இருக்கு. அந்த டார்கெட்னால என்ன பண்றாங்க, அந்த வேலைகளை செய்யறாங்க. ஆனா அதுக்காக மக்கள்கிட்டையும் நலிவடைஞ்ச மக்கள்கிட்டையும் கஷ்டப்படுற மக்கள் மேல பொய் கேஸ் போட சொல்லல. அதிகமா ஒசூர்ல பொய் கேஸ் போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். எந்த காவல்துறை அதிகாரி யாரா இருந்தாலும் பொய்யா வழக்கு போடுறாங்கன்னா அவங்க மேல நம்மளுடைய சங்கம் வழக்கு தொடுக்கும். அதை வன்மையா கண்டிக்கிறோம். எங்க சங்கத்தின் சார்பில் இந்தியா ஃபுல்லாவே கேஸ் போடுவோம். ஒரு போலீஸ்காரர் வாழ்க்கை ஃபுல்லா போலீஸாவே தான் இருக்க முடியும், அடுத்த கட்ட ப்ரமோஷனுக்கே போக முடியாது. அதனாலதான் தெளிவா சங்கத்து மூலம் என்ன சொல்றோம்னா, சங்கத்துல இருக்கிறப்போ முதல் சங்கத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு. எங்களுடைய முதல் வேலை சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம். சட்டம் சார்ந்த உங்க உரிமைகளை பெற்றுக் கொடுத்து உங்க வீட்டுல இருக்க ஒரு ஒருத்தரையும் உங்க வீட்டு பிரச்சனையும் உங்களையும் பாதுகாக்கிறதா எங்க சங்கத்துடைய முதல் குறிக்கோள். 1000 சங்கங்கள் இருக்குது. நாங்க இந்த சங்கத்துல சேர்றதுனால என்ன பலன் ஒரு டவுட் இருக்கும்ல எல்லாருக்குமே? ஆமாவா இல்லையா? அமைதியா இருந்தா.
அருண் சித்தார்த்தா, சட்ட உரிமை பாதுகாப்பு சங்கம் மற்றும் சட்ட உரிமை பாதுகாப்பு தொழிற்சங்கத்தோட நிறுவன தலைவர். இன்னைக்கு இங்க தீர்மானம் என்ன எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, போலி வழக்கறிஞர்களும் போலி டாக்டர்களும் போலியா சான்றிதழ் விற்கக்கூடிய நிறுவனங்களையும் கண்டிச்சு இங்க அதிகமான பொய் வழக்குகளும் போடப்படுது. அது சார்ந்து இங்க சட்ட விழிப்புணர்வு கொடுத்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாமே சட்டம் சார்ந்த அறிவுகளை அவங்களுக்கு கொடுத்து எவ்ரி மந்த் ஒன்ஸ் சட்டம் சார்ந்த உதவிகள் செய்து இங்க இருக்கக்கூடிய 3000 நம்ம சங்கத்துல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மொத்தம் 3000 பேர் இருக்காங்க. எல்லாரும் எந்த இடத்துக்கு கூப்பிட்டாலும் உடனடியாக வழக்குகளுக்கான நேரடி தீர்வு செய்து கொடுத்துருவோம். இப்போ அதுக்குரிய உதவிகளை நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு வந்து வீடு வீட்டுக்கு ஒரு வழக்கறிஞரை உருவாக்கணும். அதே நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய வழக்குகள் அவங்களுடைய பிரச்சனைகளை சங்கத்து மூலமா சந்திச்சு அவங்களுக்கு சட்ட உதவிகளையும் செய்து கொடுப்பதாக இன்னைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
உங்க பேர் சார்?
அருண் சித்தார்த்தா.